Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என் செல்லமே. பெரிய அதிர்ஷ்டம்தான். இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் உன்னை ரணப்படுத்தும், சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். மனதிற்கு நிம்மதி தரும்போது அது ஒன்றும் தெரியாது உனக்கு. ஆனால் அதுவே சற்று குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்குது என்பதை அறியாத நிலையை உணர்வாய். அந்த சூழ்நிலையில் உன் அருகில் உனக்காக உன் சாயப்பா நான் இருப்பேன். உனக்கானதை நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். நிச்சயமாக உன் குடும்பத்திற்கு, உன் பு இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது என்று சொன்னேன் அல்லவா? அந்த சமயத்தில் உன் குடும்பத்திற்கு எல்லாம் வந்து சேரும் என்று நான் கூறுகிறேன். உனக்கான நல்லதொரு விடியல் இன்று இருக்க பிறக்க உள்ளது. அதற்கான வேலையை நான் தொடங்கிவிட்டேன். சந்தோஷமாக இரு, நீ நிம்மதியாக இருக்கு என் செல்லமே. நிச்சயமாக நீ புதிய வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியுடன் நீ வாழ துவங்கப் போகிறாய். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், நீ உன் வாழ்க்கையை உறுதியாக துவக்க ஆரம்பி. இது நீ வாழும் வாழ்க்கை. ஆம் செல்லமே, புதிய உறவோடு வாழும் வாழ்க்கை. அடுத்தவர்க்காக வாழப்போவதில்லை. நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைதான் என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கை. அது நிச்சயமாக உன்னை நல்லதொரு விதமாக வாழ வைக்கும் புதிய உறவோடு. ஆம் செல்லமே, உன்னால் எதுவும் முடியும் என்று சொல். ஜெயமாக முடியும் அனைத்தும். காரணம், உனக்குள் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. நீ நினைத்தது எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உனக்கு எல்லாம் நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் மாறும். எல்லாம் ஒரு நாள் மாறும். இனிதான் உன் பயணம் தொடங்கப் போகிறது புதிய உறவோடு. மனம் தளராதே. பயணத்தை தொடு தொடங்கு. எதுவாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள். நீ நிம்மதியை தொலைத்து விட்டாய். நான் அறிந்துதான் இருக்கிறேன். கவலைகள் இல்லாமல் போகப் போகிறது. நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம், அது உனக்கு நன்மையை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடு வந்து சேரும். தீர்க்கமாக என் மீது நம்பிக்கை இருந்தால் உன் நிலைகளை எல்லாவற்றையும் மாற்றி நிச்சயமாக நல்லதொரு விதமாக உனக்கு அருள் பாலிப்பேன் என் செல்லமே. நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறாய். என்னிடம் நீ மனதால் வேண்டுகிற வேண்டுதல்கள் எல்லாம் வாய் திறந்து கேட்டால்தான் தெரியும் என்று நினைக்கிறாயா?
இந்த சாயப்பாவை முழு மனதோடு நம்பி எப்படி கேட்டாலும் நான் தருவேன். இதோ உன் ஆசைகளையும் எண்ணங்களையும் அறிந்துதான் உனக்கான புதிய உறவை உன்னிடத்தில் அனுப்பியிருக்கிறேன் என் செல்லமே. நொடிக்கு ஒரு முறை நீ என்னை கூப்பிடுகிறாய் என்று எனக்கு தெரியும். அதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால்தான் உன் வாழ்வு பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது புதிய உறவோடு. கவலைப்படாதே. உன் வாழ்வில் நல்லது நடக்கப் போகிறது புதிய உறவோடு. கவலைப்படாதே. உன் பிரார்த்தனைகளை வலுப்பெறுவதற்கு இன்னும் ஒரு விஷயம் ஒன்று சொல்லட்டுமா? உன் விரதமும் தானமும் தர்மமும் உனக்கு துணையாக நிற்கும். என் மனதை இவையெல்லாம் குளிர்வித்து விட்டது என் செல்லமே. ஒரு பிடி உணவை பசியால் வாடுபவர்களுக்கு கொடு. நீ தவம் இருந்தாலும் தானம் செய்தால் என் மனம் குளிர்ந்து போய்விடும். ஆம் செல்லமே, உனக்கான அற்புதத்தை விரைவில் காட்ட உள்ளேன். நீ தேடும் முன்னே உனக்கானவற்றை புதிய உறவை உன்னிடத்தில் வந்து சேர்த்து விட்டேன் அல்லவா? உன்னோடு நான் இருப்பதை நீ உணரத்தான் போகிறாய். நிச்சயமாக இனி நீ கலங்க வேண்டிய சூழலே இருக்காது. என் நெற்றியை தொட்டு ஆசியா ஆசீர்வாதம் வாங்கிக்கொள். உனக்கான நல்ல செய்தியை செவியில் கேட்டு மகிழ்வாய். ஆம் செல்லமே, பல நாள் மனம் குமிறிய விஷயத்திற்கு புதிய உறவோடு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகிறாய். சந்தோஷமாக இரு என் செல்லமே. எல்லாவற்றையும் உன் சாயப்பா நடத்தி வைக்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ யாருடன் எப்படி வாழ வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டியுள்ளாயோ அதே போலத்தான் உனக்கான வாழ்வை வாழ வைக்கப் போகிறேன் உன் புதிய உறவோடு. உன் இல்லத்திற்கு வந்த புதிய உறவோடு நல்லதொரு வாழ்க்கை ஆரம்பமாகப் போகிறது. உன் போராட்ட வாழ்வுக்கு எல்லாம் முடிவு கிடைத்து விட்டது. என்னிடம் மனம் நிறைந்து உனக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள் என் செல்லமே. உன் புண்ணிய கணக்குகளை எல்லாம் நான் கையில் எடுத்துக்கொண்டேன். உன் வழியில் என்னை நினைத்து கொண்டாய் என்று எனக்கு தெரியும். இனி எல்லாம் சாயப்பா பொறுப்பு என்று தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இரு. உன் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் அரவணைக்கும் பொறுப்பு எனக்கு உள்ளது. ஏன் தெரியுமா? நீ எவ்வளவு உயர்ந்த மேன்மையான பிள்ளை என்பதையும், காசு பணம் இல்லாமல் போனாலும் சுற்றி உள்ளவர்களை தூய்மையாக நேசிக்கும் உள்ளம் கொண்ட என் செல்ல பிள்ளை என நிரூபிப்பதால் தான். மகிழ்ச்சி என் செல்லமே. நீ ஒவ்வொரு பிரச்சனையிலும் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இவையெல்லாம் அனைத்துமாக மாறுகிறது. உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். யாருமே இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைத்து புலம்ப வேண்டாம். உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன். என் பிரச்சனைகள் எப்போது முடியும் என்று எப்போதுமே கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? புதிய உறவை உன்னிடத்தில் உன் இல்லத்தில் சேர்த்திருக்கிறேன். நிச்சயமாக உன் துயரங்கள் எல்லாம் இப்போதே தீரும் என்று என் வார்த்தைகளை நம்பு.
என் எந்த அளவிற்கு உன் என்னை நம்புகிறாயோ அந்த அளவுக்கு உன் துயரங்கள் முடிவுக்கு வரும். நீ மனம் சோர்ந்து விடாமல் தைரியமாக மட்டுமே இரு. எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலைமை மட்டுமே நம்பிக்கையை கொடுக்கும். தளராத நம்பிக்கை உள்ளவர்க்கு முடியாதது என்று எதுவுமே இல்லை. நான் முன்னோடே இருக்கும்போது நீ எதற்காக வருந்தி கொண்டும் உன்னை நீயே வருத்தி கொண்டும் இருக்கிறாய்? இன்னும் பார், என் செல்ல பிள்ளைக்கு நீ கேட்ட வரங்களை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். எனது இந்த வார்த்தைகள் அனைத்தும் உன் செவிகளில் சேர்ந்திருந்தால் மகிழ்ச்சியாக நீ இருக்கலாம். என் வரங்களை வாங்கிக் கொள்ள வாய்க்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே எனது இந்த வாக்கு சென்றடையும். எனவேதான் கூறுகிறேன், எனது வாக்கை நீ கேட்டுவிட்டாய். உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறப் போகிறது புதிய உறவோடு. நிச்சயமாக என்னிடம் நீ வேண்டி கேட்ட அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தரப்போகிறேன் உன் சாயப்பா. சந்தோஷமாக அனுபவிக்க மட்டும் தயாராக இரு, நிராகரித்து விடாதே. மகிழ்ச்சியாக இரு. மற்றவற்றை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உனக்கு உண்டு என் செல்லமே. நம்பிக்கை, பொறுமை இது மட்டுமே உனக்கு தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக சத்தியமே ஜெயிக்கும். நீ நன்றாக இருப்பாய் என் செல்லமே. நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. நல்லதொரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். நான் சொல்வதை நம்பிக்கையோடு கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.